Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு வைகாசி விசாகத்துக்கான பதிவு. நாளைக்கு மே மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமையோட சேர்ந்து நமக்கு வைகாசி விசாகம் வருது. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நாம நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறதுக்கு இப்ப நான் சொல்ல போற தீபத்தை ஏத்தி வச்சாலே போதும், நம்ம வீட்ல ஐஸ்வர்யங்கள் பெருகும். பதினாறு வகையான செல்வங்களும் நம்ம வீடு தேடி வரும். செல்வம் மலை போல சேர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு தீப வழிபாடு பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன தீபம், யாரெல்லாம் ஏத்தி வைக்கணும், எந்த டைம்ல நாம ஏத்தணுங்கிறத பத்தி இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். வைகாசி மாசத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரத்துலதான் முருகப்பெருமான் அவதரிச்சாரு. இந்த விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நட்சத்திரம். ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம் எப்படி நமக்கு முருகப்பெருமானோட வழிபாட்டு உகந்த நாட்களா இருக்கோ அதே மாதிரி இந்த விசாக நட்சத்திர நாளும் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. அதுலயும் குறிப்பா வைகாசி விசாகம் நமக்கு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நாள்ல தான் நமக்கு முருகப்பெருமான் அவதரிச்சாரு. வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய மிக மிக அற்புதமான நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல முருகப்பெருமான நினைச்சு நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் கூட நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில நம்ம சேனல்லையுமே ஏற்கனவே வைகாசி விசாகத்துக்கான பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். கையில சுக்க வச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை மட்டும் சொன்னாலே போதும், கோடி கோடியா பணம் சேரும். உங்க பீரோல பணம் வைக்கிறதுக்கு இடமில்லாத அளவுக்கு பீரோ நிரம்பி வழியும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அது உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். சரி, இப்போ அந்த பரிகாரம் செய்யறவங்க இந்த தீபத்தை ஏத்தி வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை மட்டும் நீங்க செய்யுங்க. இப்போ இந்த வீடியோல நம்ம வீட்ல பூஜை அறையில இருந்து செய்ய வேண்டிய முருகப்பெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த தீப வழிபாடு பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதனால சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா செய்ய வேண்டாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த வழிபாடு செய்ய வேண்டாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். நாளைக்கு இந்த தீப வழிபாடை எந்த டைம்ல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நமக்கு இந்த விசாக நட்சத்திரம் காலையில எட்டு மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகுது. அதனால நாளைக்கு காலையில ஒன்பது மணிக்கு மேல பதினோரு மணி முப்பது நிமிடங்களுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற இந்த தீபத்தை நீங்க ஏத்தி வைக்கலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட நேரத்துல உங்களால ஏத்தி வைக்க முடியலன்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த தீபத்தை நீங்க ஏத்தி வைக்கலாம். இப்ப நான் உங்களுக்கு ரெண்டு டைம் கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு நேரத்துல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த டைமை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தீபம் ஏத்துறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல எச்சில் படாத ஏதாவது ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. நீங்க பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய தட்டையும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு எவர் சில்வர் தட்டு, எச்சில் படாத தட்டு இருந்தா அதை கூட இந்த வழிபாட்டுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தட்டை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆறு வெற்றிலைகள் தேவைப்படும். இந்த ஆறுங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கு உகந்தது. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ல இருந்து ஆறு தீப்பொறிகளா தோன்றினவர் தான் முருகப்பெருமான். ஆறு முகம் கொண்டவர் முருகப்பெருமான். ஆறு கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். அறுபடை வீடுகளுக்கு சொந்தக்காரர் முருகப்பெருமான். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால ஆறு வெற்றிலைகளை கருப்பு புள்ளிகள் இல்லாத கிளியாத வெற்றிலையா நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலைகளை இந்த வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடியே மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரமில்லாத மாதிரி சுத்தமான காட்டன் துணியை வச்சு நீங்க தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா இந்த வெற்றிலைகள்ல இருக்கக்கூடிய காம்பை கிள்ளி தனியா ஒரு இடத்துல பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு நமக்கு தேவைப்படும். இந்த துவரம் பருப்பு அங்காரகனுக்குரிய தானியம். அங்காரகனோட அதி தேவதை தான் முருகப்பெருமான். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையில எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க நீங்க ஏத்தி வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல வேல் வச்சிருந்தீங்கன்னாலோ முருகப்பெருமானோட திருவுருவ சிலை வச்சிருந்தீங்கன்னாலோ மறக்காம அபிஷேகத்தை நாளைக்கு செஞ்சுக்கோங்க. பால் அபிஷேகம் செய்யறது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததா முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்கள் கிடைச்சதுன்னா அதை வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வரளி பூக்கள் முருகப்பெருமானுக்கு உகந்தது. சரி, இப்ப நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற தீபத்தையும் கூட சேர்த்து நீங்க ஏத்தி வைங்க. நீங்க எடுத்து வச்சிருக்க கூடிய தட்டுல மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதை உங்க பூஜை அறையில வச்சுக்கோங்க. அடுத்ததா அந்த தட்டுல ஆறு வெற்றிலைகளையும் ரவுண்டா விசிறி மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலைகளோட நுனி பகுதி தட்டுக்கு வெளியில இருக்கணும். வெற்றிலைகளோட காம்பு இருக்கக்கூடிய பகுதி தட்டுக்கு உள்பக்கத்துல வரணும். இந்த மாதிரி ரவுண்டா ஆறு வெற்றிலைகளையும் விசிறி மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலைகளுக்கும் நீங்க மறக்காம மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. அடுத்ததா இந்த வெற்றிலைகளுக்கு நடுவுல ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பை பரப்பி வச்சுக்கோங்க. இந்த துவரம்பருப்புக்கு மேல ஒரு அகல் விளக்க வச்சு அந்த அகல் விளக்குலையும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க.
இப்படி ஏத்தி வச்சிருக்கக்கூடிய தீபத்தோட எண்ணெயில ஆறு வெற்றிலைகளோட காம்பையும் நீங்க சேர்த்துக்கோங்க. இதுதான் அந்த தீப வழிபாடு. இப்ப இந்த தீபத்தை ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. அந்த தீபம் உங்க கண்ணுக்கு நேரா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஒரு சிலர் பூஜை அறை இல்லாம ஏதாவது ஒரு ஷெல்ஃப்ல சுவாமி படங்களை வச்சிருப்பீங்க. அங்க நீங்க விளக்கு ஏத்தி வச்சிருக்கீங்கன்னா நின்னுகிட்டு இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. நீங்க விளக்க எந்த இடத்துல ஏத்தி வச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நின்னுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் விநாயகர் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா இப்ப நீங்க ஏத்தி வச்சிருக்கக்கூடிய தீபத்தை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கண்ணை திறந்து வச்சு நீங்க பாருங்க. அந்த தீபத்தை முருகப்பெருமானா நினைச்சுக்கிட்டு கண் குளிர நீங்க பாருங்க. கண்ணை சிமிட்டாம பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு கண்ணை சிமிட்டாதீங்க. புதுசா இந்த மாதிரி தீப ஒளிய நாம பார்க்கும்போது கட்டாயமா நம்ம கண்ணுல இருந்து தண்ணீர் வரும். கண்ணை சிமிட்ட வேண்டிய அவசியமும் ஏற்படும். பரவாயில்ல, ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்க வேண்டாம். கண்ணுல தண்ணி வந்தா நீங்க தொடச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களால முடிஞ்ச அளவுக்கு கண்ணை சிமிட்டாம இருங்க. இப்படி அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த தீப ஒளிய பாருங்க. அப்படி பார்க்கும்போது உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி சந்தோஷமான மனநிலையில அந்த தீப ஒளிய நீங்க பாருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இந்த தீபத்தை கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்து நாளைக்கு ஏத்தி வைங்க. அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் இந்த தீபம் எரிஞ்சா போதும். இந்த தீபம் தானா மலையேறதுக்கு முன்னாடி நீங்களே இந்த தீபத்தை குளிர வச்சிருங்க. இதுக்கப்புறமா மறுநாள் வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில இந்த அகல் விளக்கை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு அடுத்தடுத்த வழிபாடுகள் செய்யறதுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த துவரம்பருப்பை எடுத்து கொண்டு போய் காக்கை குருவிகளுக்கு உணவா வச்சிருங்க. வெற்றிலைகளை ஒண்ணு நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. சாம்பிராணி தூபம் போடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க இந்த வெற்றிலைகள் காஞ்சதுக்கு அப்புறமா சாம்பிராணி தூபத்துல சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வெற்றிலைகளை கிழிச்சு போட்டு தண்ணீர்ல ஊற வச்சுக்கோங்க. இந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. அதுலயும் குறிப்பா மூலை முடுக்குகள்ல மறக்காம தெளிச்சு விடுங்க. அதுக்கப்புறமா இந்த வெற்றிலைகளை நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. நாளைக்கு சக்தி வாய்ந்த வைகாசி விசாக நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த அற்புதமான தீப வழிபாடு நிச்சயமா நீங்க கேட்ட வரத்தை உங்களுக்கு கொடுக்கும். நல்ல சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.